இன்னைக்கு விழுப்புரத்துல பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கம் நடத்தின பனை கனவு திருவிழா அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில சீமான் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டு பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு. ஒரு சின்ன இடைவெளிக்கு அப்புறமா சீரும் சிறப்புமான செமத்தியான என்டர்டெயின்மெண்ட் கண்டென்ட்டுகளை அள்ளி வீசி இருக்கிறாரு. அதை என்ஜாய் பண்றதுக்காக தான் இந்த வீடியோ. மற்றபடி இந்த பனை கனவு திருவிழாவை நடத்துனது யாருன்னு பார்த்தீங்கன்னா கல்லு நல்லுச்சாமி. யார் அந்த கல்லு நல்லுச்சாமி? கல்லு உணவின் ஒரு பகுதி, கல்லு ஒரு போதைப் பொருள் கிடையாது. அது தமிழர்களின் உணர்வுல உயிரில கலந்த ஒரு அத்தியாவசியமான உணவுப் பொருள். அப்படி இப்படிங்கிற மாதிரி மகா பிற்போக்குத்தனமா பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு பிற்போக்கு வியாதி தான் இந்த கல்லு நல்லுச்சாமி. அவங்க இவங்களை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டுருக்குறாங்க. ஏண்டா இவங்களை அவங்க தான்டா கூப்பிடுவாங்க. பின்ன சீமான சீனாவில் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆராய்ச்சிக்காடா கூப்பிடுவாங்க. என்னடா நீங்கிறீங்களா? அதுவும் சரிதான். Right, coming to the point. முதல்ல நொன்ன என்ன பேசியிருக்கிறாருங்கிறத கேட்டு வந்துருங்க.
ஆடு மாடுகளின் மாநாடு நடத்த இருக்கிறேன். ஆடு மாடுகளின் மாநாடு தென் மாவட்டத்தில் தேனியை மையப்படுத்தி. அது என்ன மாடு ஆடுகளின் மாநாடுன்னு ஒரு தடவை பாரு. மாடு ஆடுகளும் எப்படி மாநாடு போடுதுன்னு ஒரு தடவை பாரு. இந்த மாடு ஆடுகளின் மனச்சான்றாக உங்கள் மகன் நானே பேசுவேன். அப்பவாது இந்த உனக்கு மான ரோச சூடு சரண வருதான்னு பார்ப்போம். அதே மாதிரி நானே பனை ஏறி கல்லை இறக்கி கொடுக்குறேன். அதை வந்து குடிங்க. அதுல ஏதாவது குடிச்சிட்டு செத்தா நானே பொறுப்பு. என் மனைவி கிட்ட சொன்னேன், ஏங்க உங்களால முடியாதுங்க, இப்பெல்லாம் பயிற்சி இல்லைங்கன்னு. 2 நாள் வந்து பயிற்சி எடுத்தாவது ஏறிடுறதுன்னு முடிவு எடுத்துருக்கேன். அடுத்து உறுதியா பணம் இறக்கி செய்யறது. இதுல பிள்ளைங்கெல்லாம் என்ன கேட்கிறாங்க, அண்ணே கேரளாவில் போய் கல் குடிச்சிட்டு வரான், புதுச்சேரி போய் கல் குடிச்சிட்டு வரான், ஏனே இதை நம்ம ஊர்ல தடை பண்ணி வச்சிருக்காங்க, இதுக்கு நீ ஒரு வழி பண்ண மாட்டியாங்கிறான். பண்றேன் பண்றேன் இரு பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால இதுக்கெல்லாம் ஒரு வழி பண்ணுவோம். கல் நமது உணவு, கல்
இதுல முழுசா 3 மேட்டர்கள் இருக்குது. ஒன்னு, ஆடு மாடுகளை வச்சு அடுத்த மாசம் மாநாடு போடுறது. ரெண்டாவது, அந்நியார் அண்ணங்கிட்ட உங்களால பழையபடிக்கெல்லாம் ஏற முடியாது அப்படின்னு சொன்னது. அட பனை மரத்துல தாங்க. மூணாவதா, தம்பிகள் கல்லு குடிக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்படுற அந்த மேட்ரு. கல்லை தேடி பாண்டிச்சேரி, கேரளா, சிங்கப்பூர், மலேசியான்னு தம்பிகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறானுங்க இல்லையா, அந்த மேட்ரு. இதுல ஒன்னொன்னுக்காக வருவான். முதல்ல நொன்ன வெகு விரைவில் ஆடு மாடுகளை வைத்து மாநாடு போட போறாரு தேனியில அப்படிங்கிற அந்த மேட்டரை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது எப்படி இருக்க போகுதுங்கிறத பத்தின எந்த சீக்கிரட்டையும் நொன்ன ரிவீல் பண்ணல. பொத்தம் பொதுவா வெகு விரைவில் தேனியில ஆடு மாடுகளை வச்சு மாநாடு போட போறேன், அது எப்படி இருக்கும்னு நீங்க அங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கங்கன்னு பொத்தம் பொதுவா உருட்டிட்டு போயிட்டாரு. இதை கேட்டதுல இருந்து அது சம்பந்தமான ஆர்வம் என்கிட்ட அதிகமாயிட்டே போக போகுது. அந்த மாநாடு ஆக்சுவலா எப்படித்தான் இருக்க போகுது? வெறும் ஆடு மாடுகள் மட்டுமே இருக்குமா? மேடையில கீழே தரைத்தளத்துல எல்லாத்துலயும் ஆடு மாடுகள் மட்டுமே இருக்குமா? அண்ணனும் தம்பிகளும் சைடில் நின்று அதுக பர்ஃபார்ம் பண்ற அழகை பார்த்து என்ஜாய் பண்ணுவானுங்களா? இல்ல மேடையில அண்ணனும் தம்பிகளும் உக்காந்துருப்பாங்க, அதை வேடிக்கை பார்க்கறதுக்காக ஆடு மாடுகளை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு எல்லாம் கூட்டா சேர்ந்து கும்மி அடிக்க போறாங்களா? இல்ல இதையெல்லாம் தாண்டி மொத்தமா அண்ணனும் தம்பிகளும் ஆடு மாடுகள் மாதிரி வேஷத்தை போட்டுக்கிட்டு மேடை ஏறி பர்ஃபார்ம் பண்ண போறாங்களா, என்ன பண்ண போறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா இதை கேட்கறதுக்கு ஒரு மாதிரி எனக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது. என்னதான் நொன்னம் பண்ண போறாரு? ஏன்னா அகில உலகத்திலேயே ஆடு மாடுகளை வச்சு யாரும் மாநாடு போட்டு யாரும் பார்த்ததில்ல. ஸோ அது எப்படி இருக்க போகுதுன்னு எனக்கு எதிர்பார்ப்பு எகிரிக்கிட்டே போகுது. ஏண்டாடே அந்த ஆளு சொல்றாப்புலன்னு நீயும் அதை ஒரு மேட்ருன்னு பேசிக்கிட்டு திரியிறிய. அவங்க போடுற எல்லா மாநாடுகளுமே ஆடு மாடுகள் போடுற மாநாடுகள் தான்டா. நாம் தமிழர் கட்சியில ஒருத்தன் சேர்ந்துட்டானாவே அவன் மாடா மாறிட்டான்னு தான் அர்த்தம். ஆட்டுக்கு உண்டான அத்தனை தகுதிகளும் அவனுக்கு வந்துட்டுதுன்னு தான் அர்த்தம். பின்ன முழு மனிதர்கள் யாராவது நாம் தமிழர் கட்சியில போய் சேருவாங்களா? நாம் தமிழர் கட்சியில அண்ணனுக்கு 5 அறிவுன்னா கூட இருக்கிற தம்பிகளுக்கு 4 அறிவு 3 அறிவு, கிட்டத்தட்ட இவனுக்கு எல்லாமே ஆடு மாடுகள் மாதிரி தான்டா. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னொரு மாநாட்டை நாங்க தேனியில போட போறோம், நாங்கெல்லாம் அங்க போய் பேச போறோம்னா என்ன அர்த்தம்? ஆடு மாடுகளின் மாநாடு தான் அதுன்னு அர்த்தம். என்னடா இது கூட புரியாம இது ஒரு விஷயம்னு நீயும் பேசிட்டு இருக்கிற. உன்னை போய் ஒரு பெரிய மனுஷன், இது நாள் வரைக்கும் ஒரு பெரிய மனுஷன் நம்பிக்கிட்டு இருந்தோமே, எங்களை சொல்லணும்டாங்கிறீங்களா? அதுவும் சரிதான், ஒத்துக்கிறேங்கிறேன். அது நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டம், மாநாடு, பேரணி என்னவா வேணா இருக்கட்டும், அத்தனையும் ஆடு மாடுகளின் சங்கமம் தாங்கிற அந்த உண்மையை நானும் ஒத்துக்கிறேங்கிறேன். ரெண்டாவது மேட்டருக்கு வர்றேன். அதாவது அந்நியார் அண்ணங்கிட்ட சொன்னாராம், உங்களால ஏற முடியாதுங்க, நீங்க எதுக்குங்க கஷ்டப்பட்டு பனைமரத்துல எல்லாம் ஏறிக்கிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப சிரமமாயிரும்னு அந்நியார் சொல்ல, அதுக்கு அண்ணா இல்ல இல்ல, தமிழ்நாட்டுல கல்லுக்கு விதிக்கப்பட்டிருக்கிற தடையை நீக்கணும்னா அது நானே நேரடியாக களத்துல இறங்கினாதான் வேலையாகும், நானே பனைமரத்துல மேலே ஏறி கல்லை இறக்குனாதான் ஒரு மாதிரி தமிழ்நாடு அரசு இறங்கி வரும், அப்பதான் அதுக்கு விதிக்கப்பட்டிருக்கிற தடைங்கிறது நீங்கும் அப்படின்னு அந்நியார்கிட்ட சொன்னாராம். அப்படின்னு இந்த மேடையில அண்ணன் உருட்டி இருக்கிறாரு. இதுவும் ஒரு மாதிரி என்னோட எதிர்பார்ப்பை எகிர செய்யற ஒரு விஷயம்தான். ஏன்னா அண்ணன் மரம் ஏறுறாரு, தம்பிகள்லாம் சொம்ப வச்சுக்கிட்டு கீழே நிக்கிறாங்க. அண்ணன் மரத்துல ஏறி ஏற்கனவே அந்த சட்டியில் இருக்கிற கல்லை எடுத்து இவரோட குடுவையில ஊத்திக்கிட்டு திரும்பவும் அந்த சட்டியை அங்க பிக்ஸ் பண்ணிட்டு பாலையை சீவி விட்டுட்டு அப்படியே அழகா இறங்குறாரு. தம்பிகள்லாம் சொம்புல அண்ணன் கொண்டு வர்ற கல்லை ஊத்தி அழகா ஆனந்தமா பருகிறானுங்க அப்படிங்கிற அந்த சீனை நினைச்சு பாருங்க. நினைச்சு பார்க்கறதுக்கே எவ்வளவு ரொமான்டிக்கா இருக்குது, பேரானந்தமா இருக்குது. அது நடந்தா எப்படி இருக்கும்? அண்ணன் மரம் ஏறும்போது அந்த அழகையெல்லாம் பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ஸோ இந்த விஷயத்துல என்னோட எதிர்பார்ப்புங்கிறது எகிரிக்கிட்டே தான் போகுது. ஆனா அண்ணன் அதை செய்வாரா என்னன்னு எனக்கு தெரியாது. ஏண்டாடே என்னடா நீ இவ்வளவு அப்பாவியா இருக்கிற, அதெல்லாம் வாயில விவசாயம் பண்ற மாதிரியான கதை தான்டா. கால் நூற்றாண்டா நொன்ன வாயிலே தானே விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல, வாயிலேயே தானே வாய்க்கா வெட்டிக்கிட்டு இருக்காப்ல. பிராக்டிக்கலா எதையாவது செஞ்சு நீ பாத்தியா? அதே தான் இந்த பனைமரம் ஏறுற கதைங்கிறீங்களா? என்ன பண்றது, நீங்க சொன்னா கேட்டுக்கிட்டு தான் ஆகணும், ஒத்துக்கிறேங்கிறேன். இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லணும். அதாவது நொன்னனுக்கும் நொன்னியாருக்கும் இடையில இப்படி ஒரு கான்வர்சேஷன் நடந்திருக்கணும். அதாவது ஏங்க நீங்க போய் பனைமரத்துல ஏறிக்கிட்டு கஷ்டப்படுறீங்க? வயசான காலத்துல ஏற முடியாததுல எல்லாம் நீங்க ஏன் ஏறுறீங்க? அட பனைமரத்துல தாங்க. நம்ம பெரிய பையன் ஓரளவுக்கு வளர்ந்துட்டான், அவனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டி மாள முடியல. அவனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்காக நீங்க மூஞ்சிய பரிதாபமா வச்சுக்கிட்டு திரள் நிதி திருடுற அந்த கோலத்தை சகிச்சுக்க முடியல. அதனால எதுக்கு நம்ம பயல பனைமரம் ஏறி பழைக்க விட்டோம்னா அவன் அதை வச்சு பொழைச்சிக்கிட்டு போறான், எதுக்காக நீங்க ஏற முடியாததெல்லாம் ஏறி சிரமப்படுறீங்க அப்படின்னு நொன்னியார் கேட்க, அதுக்கு நொன்ன, என்னம்மா நீ இவ்வளவு அப்பாவியா இருக்கிற, நான் எப்படியாவது திரள் நிதியை திருடி கொண்டு வந்து கொடுத்துட்றேன், அதுக்காக நம்ம பயல பனைமரம் ஏறவெல்லாம் அனுமதிக்க முடியுமா? அதெல்லாம் சும்மா மைக்கு கிடைச்சது, மேடை கிடைச்சது, ஏத்தாப்புல கூமுட்ட தம்பிகள் உக்காந்துருக்கிறானுங்க, அவனுங்களை குசிப்படுத்துறதுக்கு எதையாவது சொல்லணுங்கிறதுக்காக பனைமரம் ஏறுறது எல்லாம் ரொமான்டிசைஸ் பண்ணி பேசிட்டு திரியிறான். கல்லையெல்லாம் ஒரு ரொமான்டிக் மெட்டீரியல்னு அவனுங்கள்ட்ட சொல்லி அவனுங்களை உசுப்பேத்தி விட்டு திரியிற. நீ நம்ம பயல போய் பனைமரம் ஏற வைக்கிறேங்கிறியா, என்ன இது? அதெல்லாம் இருக்குதே, சரி பாரு, அதான் அங்கே இருக்குதுல்ல பையன், அதில் நான் ஆட்டையை போட்டுட்டு வந்த திரள் நிதி இருக்குதே, அதை எடுத்து கொண்டு போய் ஸ்கூல் ஃபீஸை கட்டுன்னு நொன்னம் சொல்லியிருக்கணும். அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில இப்படி ஒரு கான்வர்சேஷன் கண்டிப்பாக நடந்திருக்கணும். ஆனால் உண்மையில அப்படி நடந்திருக்காது. ஏன்னா அவங்க யாருன்னு இவங்களுக்கு தெரியும், இவங்க யாருன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால அப்படியெல்லாம் ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. ரைட், இப்போ அந்த முக்கியமான மூணாவது மேட்டருக்கு வர்றேன். அதாவது அண்ணனும் தம்பிகளும் கல் குடிக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்படுறானுங்கல்ல, கேரளா, பாண்டிச்சேரி, சிங்கப்பூர், மலேசியான்னு போய் தம்பிகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறானுங்களாம். அதான் அண்ணங்கிட்ட வருத்தப்பட்டு சொன்னானுங்களாம், அவசரப்படாதீங்களா தம்பிகளா, 6 மாதம் தான் இருக்குது, அடுத்த ஆட்சி நம்மளதான், வந்த உடனே நான் அங்கே ஆட்சி பொறுப்பை ஏற்ற உடனே நீங்கள் நேராக பனைமரத்துக்கடியில் போய் நின்றுங்க, கல் தானாக ஊற்றும் அப்படிங்கிற லெவலுக்கு நொன்ன தம்பிகளுக்கு உற்சாகம் கொடுத்தாராம். என்னத்தை சொல்றது, சீமான்லாம் அடிப்படையில் ஒரு அரசியல் அசிங்கம், அவ்வளவுதான். இதை விட கேவலமா எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அவனுங்க வந்து சொன்னானுங்களா, இவர் அவருக்கு உறுதி கொடுத்தாராம். என்னத்தை சொல்றதுங்கிற, செவிலியே நாலு விட்டு அடே தற்கூரி முண்டாங்களா, கல்லெல்லாம் குடிக்கூடாதா, அதெல்லாம் போதை பொருள்ரா அப்படின்னு சொல்லி அவனுங்களை அனுப்பிச்சு வச்சிருந்தா நீ ஒரு ஆளு, நீ ஒரு தலைவன். இவர் ஆட்சிக்கு வந்து அவனுங்க கல்லை ஃப்ரீயா குடிக்கிற அளவுக்கு ஏற்பாடு பண்றாராம். என்னத்தை சொல்றத, ஆக்சுவலா இவர் சொன்னா இமீடியட்டா அவனுங்கெல்லாம் திருந்திடுவானுங்கன்னு நான் சொல்லலை, அப்படி எதிர்பார்க்கிற அளவுக்கு நான் ஒன்றும் கூமுட்டை இல்லை. ஆனா அடிப்படையில் ஒரு அரசியல் தலைவன்றவன் அப்படித்தான் சொல்லணும். குடிக்காதீங்கடா கூமுட்டைகளான்னு திரும்ப திரும்ப சொன்னாதான் ஒரு 10% திருந்துவான், ஒரு 10% குடிப்பழக்கம்ங்கிறது குறைய. அதை விட்டுவிட்டு இப்படி உசுப்பேத்தி விட்டுக்கிட்டு இருந்தா என்னத்தை சொல்றது? திரும்பவும் சொல்றேன், சீமான்லாம் அடிப்படையில ஒரு அரசியல் அசிங்கம், ஒரு மகா கேவலமான ஆளு. இவரு அடுத்தவங்களை ஊத்தி கொடுத்து தமிழ்நாட்டையே கெடுத்துட்டாங்கன்னு ஒப்பாரி வைக்கிறாரு. என்னத்தை சொல்றது? அது கலைஞர் ஆகட்டும், எம்ஜிஆர் ஆகட்டும், இன்னைக்கு இருக்கிற ஸ்டாலின் ஆகட்டும், யாரா வேணா இருக்கட்டும், அவங்க ஆட்சி காலத்துல மதுக்கடைகள் இருந்துதான். ஆனா அதுக்காக அதையெல்லாம் யாரும் ப்ரொமோட் பண்ணதே கிடையாது. இப்போ கூட ஸ்டாலின் சொந்தமா வீடியோ வெளியிடுறாரு, குடிப்பழக்கத்தை கை விடுங்க, மது பழக்கத்துக்கு ஆளாகி வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்கன்னு ஸ்டாலின் சொல்றாரு. இந்த பீத்த சீமான் மாதிரி அதையெல்லாம் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு தெரியல. அது கல்லா இருந்தா என்ன, கருமமா இருந்தா என்ன, போதை போதை தான், அது குடும்பத்தை கெடுக்க தான் செய்யும், அவ்வளோதான். அதை ரொமான்டிசைஸ் பண்ணுறதுக்கோ அதை குளோரிஃபை பண்ணுறதுக்கோலாம் அதில் ஒரு கூந்தலும் கிடையாது. இதெல்லாம் கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதெல்லாம் நொன்ன போதை போடுறதுக்கு முன்னாடி பேசின பேச்சு, போதைக்கு அப்புறமா ஒரு பேச்சு பேசியிருக்கிறாரு, அதை கேட்டு வந்திருக்கேன். அது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
சாலையில வடை போடுவோம், மிச்சரு பக்கோடா எல்லாம் வாங்கி கட்டிக்கிறோம் நான் எங்க அண்ணனும். போனோன்னா ஒரு தம்பி கல்ல இறங்குவான். இங்க பாருங்க, இந்த பனையில இறங்க ரெண்டு பேரும் இங்க உட்கார்ந்து அவன் இறக்கி எங்களுக்கு வச்சுட்டு போவான். அடுத்த பனையில ஏறி இறங்குறதுக்குள்ள இதை முடிச்சுட்டு அந்த பனைகிட்ட போய் நிற்போம். அந்த பனையில இறக்கிட்டு அடுத்த பனைக்கு போவான். அதை குடிச்சிட்டு அடுத்த பனைகிட்ட போய் நிற்பான். 13 பனை கல்லை ரெண்டு பேரும் குடிச்சான். அவன் அருவாப்பட்டியை கல் வச்சுட்டு குடுவை ஏறி வச்சுட்டு காலில் வந்துட்டான். ஏண்டா டேய், நீங்க படிக்கிறவங்களா ஏடா உங்க கணக்கு, ஒரு சொட்டு கல்லூட எனக்கு வைக்காம 13 பனைய மாடா பாவியலா குடிப்பிய. அந்த அளவுக்கு.
நொன்னனோட இந்த பீத்த கதையை ஒரு ஃபேண்டசி கதைங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு அடுத்த மேட்ருக்கு போயிடுவான். ஏன்னா ஒரு கதை சொல்லும் போதே அதில் நம்பர்களையெல்லாம் கொஞ்சம் கூட சொன்னா தான் எதிர்த்தாப்புல இருக்கிறவங்களுக்கு ஒரு உற்சாகம் வரும், அது கேட்கறதுக்கு ஒரு மாதிரி கவர்ச்சிகரமாக இருக்கும். இப்போ இந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் ஹோட்டல் கடையை ப்ரொமோட் பண்ணும்போது என்ன சொல்லுவாங்க, அப்படியே சிக்கனை பிச்சு போட்டு வெங்காயத்தை வெட்டி போட்டு பெரட்டி கொடுத்தாங்க பாருங்க, அந்த டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு நினைக்கிறீங்க அப்படிம்பாங்க. உண்மையில அங்கே எலிசத்த நாத்தம் தான் அடிச்சிருக்கான். ஆனால் அப்படியா சொல்ல முடியும்? எலிசத்த நாத்தத்தையே நான் எவ்வளவு என்ஜாய் பண்ணி தின்னம் பாருன்னு நான் சொல்ல முடியும்? அப்படி பொத்தம் பொதுவாக நல்லா இருந்ததுன்னு சொல்றது இல்லையா? அந்த மாதிரி நொன்ன அவ்வளோ கல் குடிச்சான், அவ்வளோ அப்படி பர்ஃபார்ம் பண்ணுங்கிறதெல்லாம் ஒரு ஃபேண்டசி கதைங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு இதுல இருக்கிற மேட்ரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக கல்லுக்கு ஆதரவாக பேசும்போது நொன்னம் சொல்றதுங்கிறது என்ன, அதெல்லாம் கல் அதிகபட்சமாக ஒரு 3 லிட்டர் குடிக்கலாம், வயிறு முட்டிக்கும், அதுக்கு மேலே குடிக்க முடியாது. இதுவே பீர் பிராந்தி எல்லாம் அப்படியா, அது ஆளை கீழே தள்ளுற வரைக்கும் விடாது, குடிச்சிக்கிட்டே இருக்க தோணும். கல் அப்படி கிடையாது, அது ஒரு மாதிரி மருந்து, அது ஒரு மாதிரி உணவு அப்படின்லாம் உருட்டுவாங்க. ஆனால் இந்த பக்கம் வந்து என்னங்கிறாப்புல 13 மரத்து கல்லை நானும் என் நண்பனும் ரொம்ப ஷார்ட் டைம்லேயே குடிச்சோம் தெரியும்ல, அந்த பனை ஏறுறவரே மிரண்டு போயிட்டார்ல அப்படின்லாம் உருட்டுறாப்புல. என்னத்தை சொல்றது, 13 மரத்து கல்லுன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக கணக்கு போட்டு பாருங்க, ஒரு மரத்துல குறைஞ்சபட்சம் 2 லிட்டராவது கல் இருந்தா தான் மரம் ஏறுறவர் மேலேயே ஏறுவாப்புல, இல்லைன்னா எஃபர்ட் வேஸ்ட்டு, அவருக்கு ப்ராஃபிட்டே கிடைக்காது. ஸோ குறைஞ்சபட்சம் ஒரு 2 லிட்டர் கல் 13 மரத்துக்கு கணக்கு போட்டிங்கன்னா 26 லிட்டர் வருது. இவங்க 2 பேரும் அதை குடிச்சதா சொல்றாங்க. 26 லிட்டர் தலைக்கு பார்த்தீங்கன்னா 13 லிட்டர் குடிச்சிருக்கிறாங்க. குறைச்சு குறைச்சு பார்த்தாலும் 10 லிட்டர் கல்ல தலைக்கு குடிச்சதா நொண்ணன் சொல்றாரு. இது எப்படி நடந்திருக்க முடியுங்கிறேன். ஆனா நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுல நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயமே என்னன்னா, போதை போதை தான். போதை இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கெல்லாம் லிமிட்டே கிடையாது. அது கல்லோ பீரோ பிராந்தியோ விஸ்கியோ ஜின்னோ ஒயினோ ரம்மோ என்ன இலவோ, போதையை போட்டிங்கன்னா இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு அது கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு பவுண்டரியே கிடையாது. குடிகாரனுங்க அடிப்படையில் 2 வகை. ஒன்று குடியை ஹேண்டில் பண்ண தெரிஞ்சவன், இன்னொன்று மொடா குடிகாரனுங்க, அதாவது உக்காந்து ஊற்றிக்கிட்டே இருக்கிறவனுங்க. மொத்த மக்கள் தொகையில், அதாவது குடிகார மக்கள் தொகையில் ஒரு 70%, குறைஞ்சபட்சம் ஒரு 70% குடியை ஹேண்டில் பண்ண தெரியாத மொரட்டு குடியாரனுங்க தான். அதிகபட்சமாக ஒரு 20-30% வேணும்னா குடியை நேக்கா கொஞ்சம் அளவாக குடிச்சிக்கிட்டு தேவைப்படும் போது மட்டும் குடிச்சிக்கிட்டு போதையை ஹேண்டில் பண்ண தெரிஞ்சவங்க அதிகபட்சமாக ஒரு 20-30% இருக்கலாம். 70% போதைக்கு அடிமையானவங்க தான். போதை தான் இவங்களாலும், போதை தான் இவங்களை கட்டுப்படுத்தும். இவங்களால போதையை கட்டுப்படுத்தவே முடியாது. இதுதான் பிராக்டிக்கலான உண்மை. Right, coming to the conclusion. கல்லு நல்லுசாமி சொன்னான், சீமான் சொன்னான், சில்லற பயலுக்கு இன்னும் நிறைய பேர் சொன்னாங்கன்னு கல்லை ரொமான்டிசைஸ் பண்ணிக்கிட்டு தெரியாதீங்க. அது போதை பொருள் கிடையாது, அது உணவின் ஒரு பகுதின்னு எவனாவது சொன்னா அவனை எடுத்து செருப்பை கழட்டி அடிக்கிற மாதிரியான ஒரு வெறியோட பாருங்க. அதுதான் நம்ம எல்லாத்துக்கும் நல்லது. அடிப்படையில் அத்தனையும் போதை பொருட்கள் தான். நான் குடிக்க மாட்டேன், அந்த கருமாந்திரம் குடிச்ச கல்லை நீங்களும் குடிக்காதீங்க, அவ்வளோதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.